myv3 உறுப்பினர்களுக்கு வணக்கம். myv3 Ads என்ற இந்த நிறுவனத்தில் ஏறக்குறைய லட்சத்துக்கு மேலே உறுப்பினர்கள் வந்து இந்த கம்பெனியை மட்டுமே நம்பி அங்கே வாழ்வாதாரத்தை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. இப்போ நேற்று வந்து நான் ஒரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருந்தேன். ஸோ ஏகப்பட்ட உறுப்பினர்கள் வந்து பொதுவாக நெகட்டிவ் காமெண்ட்ஸ் கொடுத்துருக்குறாங்க. myv3 company என்றைக்கு வந்து ஓப்பன் ஆகும், தாங்கள் எதிர்பார்த்த பே ஓட்டு என்னைக்கு ரிலீஸ் ஆகும் அப்படின்ட்டு ஏகப்பட்ட கேள்விகளோட சந்தேகத்தோட குமுறல் கூட நிறைய கமெண்ட்ஸ் கொடுத்துருந்துருக்காங்க. myv3 MD Sakthi Anandan அவர்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து என்ன சொல்றார் அப்படின்னா, இந்த கம்பெனி வந்து தனிப்பட்ட நபருடைய அவருடைய அதாவது தனிப்பட்ட நபருடைய உருவாக்கத்தில் இல்லை, இது வந்து லட்சக்கணக்கான உறுப்பினர்களை நம்பி தான் அவர்களால் உருவாக்கப்பட்டது கம்பெனி. அவருடைய உழைப்பும் தியாகம் தான் இந்த கம்பெனியில் இருக்குது. இந்த கம்பெனி வந்து இது ஏதோ ஒரு தனிப்பட்ட நபருடைய சொத்து கிடையாது. இது எல்லாமே வந்து ஒரு பைசாலிருந்து பல லட்சம் வரைக்கும் உறுப்பினர்களுடைய சொத்து தான். இது வந்து myv3 வந்து பெயர் வேணால் myv3ன்னு இருக்கலாம், இது வந்து it is our company அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா it is everyone's company அப்படிங்கிறது தான். இந்த இதில் இருக்கிற ஒவ்வொரு உறுப்பினருக்கும் சொந்தமானது தான் இந்த கம்பெனி. இதை யாருமே என்ன பண்ண முடியாது, க்ளோஸ் பண்ண முடியாது, அழிக்கவும் முடியாதுன்னு சொல்கிறாரு. இந்த வீடியோவை வந்து, அதாவது நேற்று இருந்த வீடியோவோ சில வீடியோக்களில் இருக்கக்கூடிய கமெண்ட்ஸை வந்து எனது நண்பர் ஒருவர் MD அவர்களுக்கு காட்டியிருக்கிறாரு. அதில் முக்கியமாக நிறைய கமெண்ட்ஸ் வந்து படித்ததாகவும் அந்த கமெண்ட்ஸில் ரொம்ப ரியாக்ஷன் ஆகி இன்னும் வந்து போராடி கொண்டு இருக்கதாகவும், கூடிய விரைவிலேயே எல்லாமே சுமூகம் முடியும், அதனால் அரசு விதிமுறையின்படியும் RBI விதிமுறையின்படியும் இன்னும் சில நாட்களிலேயே வந்து myv3 MD Sakthi Anandan வந்து தனது யூடியூப் சேனலை வந்து இதற்கெல்லாம் வந்து முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக பேச வந்து இருக்கிறாரு. மேலும் அதற்கு பின் இந்த கம்பெனியோட புதிய திட்டங்கள், புதிய செயல்பாடுகள் எப்படி இருக்குங்கிறத விலாவரியாக பேசுகிறாரு. ஏன்னா இவ்வளவு மாதமாகியும் உறுப்பினர்களுடைய வேதனைகள் எல்லாம் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு அதிக வேதனையை தந்தாலும் கூட சில உறுப்பினர்களுக்கு வந்து அதாவது myv3 company வந்து அழிக்கணும்னு நினைக்கக்கூடிய சில உறுப்பினர்களும் சரி, கம்பெனிக்கு வெளியே இருந்து சில பேர் வந்து சதித்திட்டம் தீட்டி அது மூலமாக வந்து myv3 ஒழிக்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து அது வேடிக்கையாகவும் ரொம்ப அவங்களுக்கு வந்து ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது. இதுக்கெல்லாம் வந்து சீக்கிரம் முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படிங்கிறதான் myv3 MD அவர்கள் வந்து இவ்வளவு நாட்களாக வந்து மீடியாவில் எதுவும் பேசலை. இது வந்து கோர்ட்டுடைய உத்தரவு, மேலும் அவருக்கு அதாவது அவர் மேலே சில சாட்டப்பட்ட வழக்குகளின் அடிப்படையில் வந்து மீடியாவில் எதையுமே உத்தரவாதம்னு எந்த ஒரு விஷயத்தையும் கொடுக்கக்கூடாது. ஏன்னா கோர்ட்டுடைய உத்தரவு வர வரைக்கும், கோர்ட்டு வந்து அவருடைய கேஸை வந்து கம்ப்ளீட்டாக வந்து க்ளோஸ் பண்ணுற வரைக்கும் எந்த ஒரு உத்தரவாதமும் கம்பெனி பற்றின எதிர்கால திட்டம் எதையுமே வெளியிடக்கூடாது அப்படிங்கிறத வந்து அவங்களுக்கு வந்து கட்டாயமாக விதிச்சிருக்கிறாளா. அதனால் மீடியாவில் டைரெக்டாக எதுவும் பேச முடியாத நிலைமையில தான் இருக்கிறாரு. இருந்தாலும் கம்பெனியோட சொத்துக்கள், கம்பெனியோட பணம் எல்லாமே வந்து myv3 MD அவர்களிடம் தான் இருக்குது. ஆனாலும் அவர்களுக்கு என்றைக்கு வந்து அனுமதி வழங்கப்படுகிறதோ அன்றையிலிருந்து தான் நமக்கு எல்லாருக்குமே பே அவுட் வரும். பே அவுட் மட்டும் இல்லை, அதற்கப்புறம் நடக்கக்கூடிய புதிய புதிய திட்டங்கள் எல்லாம் இது எல்லாமே வந்து myv3 MD அவர்கள் வந்து நிறைய பேச வராரு. ஆனால் இன்னும் வந்து பெயிலேருந்து ரிலாக்ஸேஷன் சீக்கிரம், அதாவது முழு ஒரு ரிலாக்ஸேஷன் வர்ற வரைக்கும் MD அவர்கள் வந்து நம்மளுடைய குமரர்கள் வேதனைகள் எல்லாம் அவர் பார்த்து கொண்டு தான் இருக்கிறார். அவருக்கு எல்லாமே தகவல்கள் எல்லாம் போய்கொண்டு தான் இருக்குது. நிறைய பேர் சந்தேகப்படுறாங்க MD அவர்களுக்கு வந்து எப்படி இருக்காரு, இதெல்லாம் வந்து அவருக்கு தெரியுதா, இந்த வீடியோலாம் அவர் பார்க்குறாரா அப்படின்னு கேட்குறாரு. ஆனால் கண்டிப்பாக வந்து ஒவ்வொரு வீடியோ வந்து பார்த்து கொண்டு தான் இருக்காரு. இதில் வந்து அவர் என்ன புரிஞ்சுக்கிட்டார்னா, myv3 company வந்து 4-5 மாசமா இல்லாமல் இருந்தாலும் கூட இன்னும் வந்து அதாவது உறுப்பினர்கள் வந்து அளவு கடந்த நம்பிக்கையும் பாசமும் வச்சிருக்கிறாங்க. அதனால வந்து இந்த myv3 company வந்து எக்காரணத்துக்கு கொண்டு கைவிட மாட்டேன்னு சொல்லி ரொம்ப உணர்ச்சி வச்சுட்டு பேசியிருக்கிறதாகவும் நம்ம எங்களுக்கு வந்து தகவல் வெளியாகி இருக்குது.